ஸ்ரீ விஷ்ணுக்கு நீர் எடுத்து வந்த யானை ஸ்ரீரங்கத்தில் உற்சாகம். காவிரியிலிருந்து யானை மீது தங்க குடத்தில் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதருக்கு புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 108 திவ்ய ஸ்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று அனைவராலும் போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலுக்கு துலா மாதம் பிறப்பதையொட்டி காவிரியிலிருந்து யானை மீது தங்க குடத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு புனித நீர் கொண்டு செல்லப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம Kannan lifestyle சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆல் என்று டிக் செய்வதன் மூலம் எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ஐப்பசி மாதத்தில் சூரியன் துலா ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் துலா மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் காவிரி ஆறு புனிதமாக இருக்குது என்பது இந்து மத ஐதீகம். இதனால் இந்த மாதத்தில் ஆற்றில் புனித நீர் ஆடினா பாவங்கள் நீங்கி நற்பயன் அடையலாம் என்பதும் நம்பிக்கை. இதையொட்டி காவிரி ஆற்றில் இந்த மாதம் முழுவதும் பக்தர்கள் நீராடுவார்கள். இந்த சூழலில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு காவிரி ஆற்றின் Amma Mandapam படித்துறைகளில் தங்க குடத்தில் புனித நீர் யானை மீது மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறது. நம் பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு காலை 10 மணிக்கு சந்தூன மண்டபம் திருமஞ்சனம் செய்தார். ஐப்பசி மாதம் முழுவதும் ஸ்ரீரங்கம் கோயிலில் பூஜைக்கு காவிரி ஆற்றின் அம்மா மண்டபத்தின் படித்துறையிலிருந்து தங்க குடத்தில் புனித நீர் தினமும் கொண்டு செல்லப்படுகிறது. பிற மாதங்களில் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து தான் கோயிலுக்கு புனித நீர் கொண்டு செல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் துலா மாதம் முழுவதும் மூலவர் பெருமான் தங்க ஆபரணங்கள் மற்றும் சலக்கர்ம மாலை அணிந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். எங்கள் Kannan lifestyle சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.